திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை மாதப்பூர் அருகே சமத்துவபுரம் என்ற பகுதியில் ஃபோர் ட்ராக் சாலையின் நடுவே குறுக்கே வழி உள்ளதால் அப்பகுதியில் வாகனங்கள் நேருக்கு நேராக சாலையை கடக்கின்றன. இதனால் ஃபோர் ட்ராக்கில் அதிவேகமாக சென்று கொண்டிருக்கும் கார்கள் கட்டுப்பாடின்றி வாகனங்களில் விபத்து ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த தடுப்பை உடனடியாக அடைக்க வேண்டும். இப்பகுதியில் அடிக்கடி நடைபெறும் விபத்தை தவிர்க்க காவல்துறையினர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறையினர் இதனை கண்டறிந்து உடனடியாக இப்பகுதியில் இடைவிடாத சாலையை அமைக்க வேண்டும் என்பதே இப்பகுதியினரின் கோரிக்கையாக உள்ளது. இந்நிலையில் சிமெண்ட் லாரி மற்றும் அவ்வழியே பல்லடத்திலிருந்து காங்கேயம் நோக்கி சென்று கொண்டிருந்த சொகுசு கார் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்நிலையில் இருவர் படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர்.
அடுத்த தலைமுறை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.